ஹாய் கைஸ், நான் தான் ராகுல் டிக்கி பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரெண்டாவது என்னென்னா, இப்போ வந்து நம்ம சர்ச்சுக்கு கிளம்புவோம். நான் எப்பவுமே வீக்கெண்டில் வந்து சர்ச்சுக்கு போவேன். ஸோ சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அங்கே வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு சின்ன சின்ன பிஸ்கட்ஸு, சாப்பாடுகள் இதெல்லாம் வாங்கி தருவேன். எடுத்து பார்க்க போகிறேன். அவங்களோட ஹாப்பினஸ்.
புதுசாக குடி வந்த வீடை வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து காமிக்கலாம் காமிக்கலாங்கும் போது டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் டைம் கிடைச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம நியூ ஹோமை வந்து vlog பண்ண போகிறோம். அந்த vlogல நம்ம இன்றைக்கி சண்டே சிக்கன் செஞ்சு சாப்பிட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாய்.
வந்து ஈரோடு தான். பாலிடெக்னிக் பண்ணும்போது வீட்டு சைடில் ஒரு அப்பாவோட வந்து கொஞ்சம் சரியில்லை, ஃபேமிலியிலேருந்து விலகிட்டாப்புல. எங்கள் நானும் அம்மா அப்பா தான் பேசிக்காக. எங்கள் கூட அப்பா வந்துட்டு வேறு ஃபேமிலியோட அட்டாச் ஆகிட்டார். ஒரு இப்போ வந்து ஒரு 5-6 இயர்ஸ் ஆகுது. ஸோ அதனால் நான் அந்த படிப்பை சரியாக கண்டினியூ பண்ண முடியாதனால அந்த பாலிடெக்னிக்கை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஒரு செப்பல் கடை, அந்த டைம் கிடைக்கும்போது ஏதாவது ஒரு ட்ரைனேஜ் க்ளீனிங்கு எல்லாமே ரொம்ப அனுபவிச்சு தான் வந்தேன். அது நான் ஆல்ரெடி நிறையா ஸ்டேஜில் சொல்லியிருக்கிறேன்.